நடிகர் babloo prithviraj வானமே எல்லையிலிருந்து அனிமல் படம் வரைக்கும் பல படங்களை நடிச்சிருக்காரு. அவள் வருவாளா திரைப்படத்தில் வில்லனாகவும் நடிச்சிருப்பார். தெலுங்கில் மிக முக்கியமான வில்லன் கேரக்டர்கள் நிறைய பண்ணியிருக்காரு. பல படங்கள் பண்ணியிருந்தாலும் பப்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் திரைப்படத்தில் இப்போ சொல்லும் அளவுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த திரைப்படம் தான் ரயில். அதில் வந்து மிஷ்கின் இயக்கத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. விஜய் சேதுபதி கூட நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சில வருடங்களுக்கு முன்னாடின்னு சொல்கிறத விட சமீபத்தில் வந்து அவரை பற்றி பயங்கரமான ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்தது. அவங்க தான் ஷீத்தல். அவரே தான் அதை ஆரம்பித்து வச்சார். யாருமே போய் உங்கள் பர்சனல் லைஃப்பை பற்றி கேட்கவே இல்லை. ஒரு டிக்டாக் போடுறாரு. அந்த டிக்டாக்ல வந்து ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து டிக்டாக் போட்டுட்டு இருந்தார். டிக்டாக்கும் நல்லா வைரலாக போயிட்டு இருந்தது. பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஓகே ஏதோ ஒரு வைரலுக்காக ரீல்ஸ் போடுறாரு, ஏன்னா டிவி சீரியல் அவர் கூட நடிக்கிறவங்க எல்லாருமே கூட சேர்ந்து ரீல்ஸ் போடுற மாதிரி போட்டுட்ருக்காரு அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஃபைனலி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு, இவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயே பல பேருக்கு பயங்கரமான ஷாக். என்னங்க அவங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுது, உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுதுன்னு கேட்கும் போதோ, ஏஜெல்லாம் ஒரு கணக்கே கிடையாதுங்க, அதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, இங்கே பாருங்கள் நான் எப்படி இருக்கேன், ஹேண்ட்ஸமாக இருக்கேன்ல, நான் எவ்வளோ டிப்டாப்பாக இருக்கேன் பாருங்கள், அவங்க என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஃபஸ்ட்டு எனக்கு ஃப்ரெண்டாக இருந்தாங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவும் எடுத்திருக்குன்னு சொன்ன உடனேயே பேக் டு பேக் ஏகப்பட்ட மீடியா போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்கள ரெண்டு பேரும் கவர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்போது சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, சார் வேணாம் சார், நீங்கள் இதை பற்றிலாம் மீடியாவில் பேசாதீங்க, இது உங்கள் பர்சனல், உங்களுக்குள்ளே வச்சுக்கிங்க, இது வேணாம் சார் அப்படின்னு சொன்னப்போ, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க, நான் வேறு மீடியா வேறு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ வெளில வரும்போது எல்லோரும் ஓப்பனாக பேசுகிறாங்க, நான் எதையும் மறைச்சது கிடையாது. என்னோடய லைஃப்பை ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்குமே என்னோடய ஓப்பன் புக் மாதிரி, யார் என்ன கேட்டாலும் நான் ஓப்பனாக சொல்லிவிடுவேன். ஸோ அதே மாதிரி தான் இதுவும் ஷேர் பண்ணிப்பேன், என்னோட எல்லா வளர்ச்சியிலும் வந்து மீடியா இருந்துகிட்டு இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அவர் பேச்சை கேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா லைன் அப்பில் மீடியா ஃபுல்லாக எடுத்தாங்க. அவர் ஹோம் டூர்லாம் போனாங்க. ஹோம் டூர் போகும்போதோ அவர் வீட்டில் சமைக்கிறது, கப் கேக் அப்படின்னு சொல்லுவார் ஷீத்தலை, இவங்க தான் என்னோடய கப் கேக், இவங்க தான் என்னோடய ஃபிட்னஸை பார்த்துக்கிறாங்க. நாங்கள் மீட் பண்ணது கூட வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்னஸில் தான் நாங்கள் இணைஞ்சோம். நான் உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் வந்து நீங்கள் தானே பிருத்திவிராஜ் ஆக்டர்னு சொன்னாங்க. அவங்க கூட தான் ஷீத்தல் வந்திருந்தாங்க. அப்போ நான் வந்து நம்பரை ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஷீத்தலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு மெசேஜ் அனுப்பினேன், மீட் பண்ணலாமா அப்படின்னப்போ பயங்கரமாக கோவமாயிட்டாங்க. அப்புறம் தான் நான் சொன்னேன் ஃபிட்னஸ் சென்டரில் மீட் பண்ணலான்னு. ஸோ அங்கே தான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புரிதல் வந்தது. ஸோ இவங்க கூடயே வந்து நம்ம தொடர்ந்து ட்ராவல் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம். அவங்க தினம் தினம் எனக்கு நிறைய ஃபுட்டெல்லாம் தராங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை நல்லா கவனிச்சிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க சிங்கப்பூர், மலேசியான்னு எல்லா இடத்துக்கும் போய் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, சொந்தக்காரங்க, அவங்களுடைய அம்மா எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிட்டாரு. இவங்கள தான் நான் நெக்ஸ்ட் இயர் வந்து கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டாங்க. ஒரு கட்டத்தில் கையில் ரிங் போடுற மாதிரியான, டான்ஸ் பண்ணுற மாதிரியான எல்லா ஃபுட்டேஜஸும் வந்துக்கிட்டே இருந்தது. சடனாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆச்சு. என்ன அப்படின்னா ரெண்டு பேருக்கும் பிரேக்கப். சொல்லவா வேணும்? நேராக வந்து பார்த்திங்கன்னா மீடியா போயிட்டாங்க. அவர் வந்து ECRல இருக்கிற ஒரு ஃபிட்னஸ் சென்டரில் தான் எப்போவுமே இருப்பார். ஸோ நான் அவரை நேரில் பார்த்து கூட மீட் பண்ணி பேசியிருக்கேன். ஏன்னா நாங்களும் எடுத்திருக்கோம். அங்கே போன உடனேயே என் கண்ணு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பிரபல சேனலில் வந்து பார்த்திங்கன்னா கேட்டுகிட்டே இருந்தாங்க, உங்களோட பிரேக்கப் ஆகிடுச்சாமே, ஷீத்தலை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா அது என்னோடய பர்சனல், அதை பற்றி நான் இப்போதைக்கு பேச வேணாம். அன்றைக்கி நீங்கள் தானே சார் எங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு என்னோடய மீடியா சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் நான் வந்து ஷேர் பண்ணிப்பேன், எனக்குள்ள பர்சனல் இல்லைன்னு சொன்னீங்க, இப்போ பிரேக்கப் ஆகிடுச்சுங்கிறது உண்மை தானே அப்படின்னு கேட்டப்போ பல முறை கேட்டும் அவர் சொல்லவே இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கடுப்பாயிட்டார். வேணுன்னா இங்கே ஃப்ரேம் வச்சிங்கன்னு அது என் கண்ணு முன்னாடியே நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணார். அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செல்ஃபோன் ஆகிடுச்சு. செல்ஃபோனில் தான் அதிகமாக தன்னுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கூட இருக்கிற யாருமே வந்து பெருசாக கவனிக்கிறதே கிடையாது. ஒரு கட்டத்துக்கு மேலே இங்கே ஜென்ரேஷன்லாம் மாறிடுச்சு. ஸோ லவ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் அப்கிரேட் ஆகிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை வந்து இன்டெரக்டராகவே அவர் பகிர்ந்துக்கிட்டார். இதை பார்த்த ஷீத்தல் வந்து டென்ஷன் ஆகிட்டாங்க. டென்ஷன் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா ஷீத்தல் அவங்க சைட்லேருந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. எங்கள் ரெண்டு பேருக்குள்ள சில டேர்ம்ஸ் எல்லாம் ஒத்து போகலை. ஸோ அவர் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப அன்பாக தான் பழகிட்டு இருந்தார். பட் போக போக வந்து பார்த்திங்கன்னா நாங்களே வந்து பேசி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாங்களே சுலபமாக பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா ஷீத்தல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாப் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சிருந்தாங்க, வேஃபல் ஷாப் அப்படிங்கிற மாதிரி. அந்த வேஃபல் ஷாப் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போவே சில பேர் சொல்லியிருந்தாங்க ஷீத்தலுக்கு மேரேஜ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்க திரும்ப ஒரு ஃபிட்னஸ் சென்டர் போயிருக்காங்க போல இருக்குது. ஃபிட்னஸ் சென்டரில் இதே மாதிரி வேறு ஒருத்தரை மீட் பண்ணியிருக்கிறாங்க. மீட் பண்ண உடனே அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து காதல் வந்து இப்போ திருமணமே முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோஸும் நம்ம பார்த்துருந்தோம். அதுவும் பார்த்த உடனே நம்மளுக்கு ஷாக் ஆகிடுச்சு, யாருப்பா அப்படிங்கிற மாதிரி பார்த்தப்போ அவங்களுக்கு என்னவே தெரில, ரொம்ப ஃபிட்னஸ்னால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது. எப்போவுமே வந்து ஃபிட்னஸில் அதிகமாக கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கிற ஷீத்தல் வந்து இப்போ மேரேஜும் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. பப்ளு சொல்லியிருந்தாரு, நான் அனிமல் படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தப்போ அங்கே பயங்கரமான மோசமான கிளைமேட் இருந்தது. அந்த கிளைமேட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூடவே இருந்தாங்க. ஸோ அப்படி நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அவங்கள பற்றி என்னால் மைனஸ்ன்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்ல முடியல. ஸோ எல்லாரோட லைஃப்பில் நடக்கிற ஒரே ஒரு விஷயந்தான், நான் இப்போ அது மூவ் ஆன் பண்ணி போயிட்டே இருக்கிறேன். அதிகமாக நான் வந்து ஜிம்மில் இருந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இதை நினச்சி நான் வந்து குடிக்கிறதோ இல்லை வந்து சிகரெட் பிடிக்கிறதோ அதிலலாம் எனக்கு வந்து விருப்பமே கிடையாது. ஸோ எல்லாத்தையும் கோ த்ரூ பண்ணுற மாதிரி நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். வெப் சீரிஸ்லாம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற நிறைய நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருந்தார். பட் ஆனால் இதை அவருக்கு வந்து எப்படி எடுத்துப்பார் அப்படிங்கிறது வந்து தெரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் அன்றைக்கே வந்து ஜட்ஜ் பண்ணி வச்சுருந்தார், இவங்க கூடவே நம்ம இனிமேல் ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், ஏஜ் ஒரு ஃபேக்டரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் தான் போயிட்டு இருந்தது. பட் அப்போ கூட நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன், சார் இதை நீங்கள் வந்து வெளியில் பேசாமே இருந்திருக்கலாம், பேசாமல் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் வெளியில் தெரியாது. இப்போ வந்து பிரேக்கப் ஆகிடுச்சுல்ல, இப்போ பிரேக்கப் ஆகிடுச்சுன்றது தான் அதிகமாக தெரியுமே தவிர இதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா உங்களை ரொம்ப தேவையில்லாத ட்ரோல் பண்ணுறது, மீம்ஸ் பண்ணுறது, அன்றைக்கி நடந்த பழைய ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்து போகிறது அப்படிங்கிற மாதிரி இங்கே ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னப்போ அதை ஒரு கூலாக தான் எடுத்துக்கிட்டாரு. பட் இப்போ இவங்களுக்கு திருமணம் ஆச்சுன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் இப்போ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ட்ரோல் மீம்ஸ் போடுவாங்க பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது, அப்படியே ஈஸியாகவே விட்டுட்டாங்க. பட் ஆனால் அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டே நல்ல விஷயமா தான் இருந்தது. ஏன் தெரியுமா, அவங்க தனியாக இருந்ததுக்கு அப்புறமா கூட திரும்ப திரும்ப babloo prithviraj அவரை பற்றி நிறைய இடத்துல பேச ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போது அவர் வந்து ஒரு ஜிம் மாஸ்டர், ஒரு ஜிம் ட்ரெயினர், அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு ஃப்ரீலான்சராக இருந்துகிட்ருக்காருன்னு சொல்கிறாங்க. அவரை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு வெல் செட்டில் பீப்புளாக தான் தெரியுது. இப்போ இவங்களும் பிஸ்னஸ் கேர்ளாக ஆகிட்டாங்கல்ல, ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாங்க, நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ்ஷஸ் எல்லாமே வந்து சமைப்பாங்க, கான்டினென்டல் ஃபுட்டு அந்த மாதிரி வேஃபில் இதெல்லாம். ஸோ அவங்கள தான் இவர் தான் அந்த நபர். பார்க்குறதுக்கு பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்கார் மனுஷன், ஹீரோ மாதிரி தான் இருக்கார். ஜிம் ட்ரைனர். எதுக்காக ஜிம் ட்ரைனர் இவர் திருமணம் செய்து கொண்டார்? இவருக்கு பாதுகாப்புக்காக திருமணம் செய்து கொண்டாரா? பப்ளு என்ன நினைப்பார் அப்படின்லாம் பப்ளுலாம் ஒன்றுமே நினைக்க மாட்டார். அவர் மூவ் அப் ஆகி போயிட்டே இருப்பார். பெருசாக அவரை வந்து எதையுமே ஹர்ட் பண்ணுற மாதிரி இல்லை. ஏன்னா லைஃப்பில் நிறைய பிரச்சனைகளை நான் சந்திச்சிட்டேன் ப்ரோ, இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி தான் அன்றைக்கி வந்து அவர் ஹேண்டில் பண்ணியிருந்தார். சினிமாவில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறாரு, படங்களை நிறைய நடிக்கிறாரு, நிறைய ட்ராவல் பண்ணுறாரு, ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறாரு. ஸோ ரெண்டு பேரோட லைஃப்பும் செப்பரேட் ஆகி போயிடுச்சு. அவர் சன் கூட நான் வந்து இந்த நியூ இயர் செலிப்ரேட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அன்றைக்கி நம்மக்கிட்ட சொல்லியிருந்தார். ஸோ அவர் லைஃப் வந்து திரும்பவும் எங்கே விட்டாரோ அதே இடத்துல தொடங்கி திரும்பவும் தன்னுடைய பழைய ட்ராவலை நோக்கியே அவர் போயிட்டுருக்காரு. ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி நடுவில் வந்தாங்களோ அப்படியே அதுலேருந்து விலகி அவங்க லைஃப்பை நோக்கி போயிட்டுருக்காங்க. ஸோ ரெண்டு சைடுமே no problem, no issue, all.